அனைவருக்கும் வணக்கம். அனைவராலும் அருள்வாக்கம்மா அப்படின்னு அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மாவை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா. அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
அம்மா, இந்த பதிவு அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, வாசனை. வாசனை அப்படின்றது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும், பூஜை ரூம்ல இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆன்மீகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, பெரியவங்களும் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி வாசனை அப்படிங்கும்போது என்ன மாதிரியான வாசனைகளை வீட்டில் நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு ஐஸ்வர்யம் சுபிக்ஷம் கிடைக்கும்?
கண்டிப்பா. அதாவது வந்துமா, அந்த காலத்தில் தூப தீப அப்படி ஆராதனை இதெல்லாம் சு செய்வோம். அதை மட்டுமே வந்து என்ன சொல்லுவோம்னா சுகந்தம்னு சொல்லுவோம். இந்த சுகந்தத்துக்கு மேலே ஏதாவது இருக்கான்னா இல்லை. சுகந்தம்னா நறுமணம். இந்த நறுமணம் இருக்கக்கூடிய இடத்துல தெய்வம் பரிபூரணமாக வாசனம், அதாவது வாசம் செய்யும். இப்போ அதனால்தான் அந்த காலத்தில் வாசல்லேருந்து ஆரம்பித்து இல்லம் முழுக்க பலவிதமான நறுமணங்களை கூட்டக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு அதை யாரும் செய்யறது கிடையாது. இந்த தும்மைன்னு சொல்லுவாங்க. இந்த தேர் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தேருக்கு நாலாபுறமும் அந்த தும்மைங்கிறது தொங்கும். அது ஆலயத்தில் மட்டும் இல்லை, அலங்காரமாக கூட நம்ம இல்லத்தில் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வரலாம். அந்த தொம்மைங்கிறதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலாவதாக சுத்தமான அதே நேரம் முதல் தரமான வெட்டி வேர். அந்த வெட்டி வேரை அந்த தொம்மைக்குள்ளே உள்ள தள்ளி அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டு அந்த மேல் இதுவில் ஒரு துணியை வச்சு தச்சிடணும். தச்சிட்டு அந்த தொம்மையில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு புறமும் ஹால்லையோ இல்லை உள்ள நுழையிற வாசல்லையோ ரெண்டு தொம்மையோ என்னவோ அதை வச்சிடணும். இது அந்த காற்று அடிக்கும்போது அந்த காற்றின் மூலயமாக அந்த நறுமணம் வந்து அந்த இடம் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். வெட்டி வேரின் நறுமணமும் பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம். இது நான் தொடங்குற இடத்துல இருந்து சொல்கிறேன். அதுக்கப்புறமாக இல்லத்தில் அப்படின்னு சொல்லும்போது சாம்பிராணி போடுறது வழக்கம். இந்த சாம்பிராணியை சில பேர் கப்பில் போடுறாங்க, சில பேர் சரட்டையினக்கூடிய கொட்டாங்குச்சி மூலயமா போடுறாங்க, இப்படி ஒவ்வொரு விதமாக போடுறாங்க. நாங்கள் சித்தர் மரபில் சொல்லக்கூடியது சாம்பிராணி அப்படின்னும் போது தேவதாரு, அகில், முகில் இந்த மூணு விருட்சத்தினுடைய அந்த சக்கைன்னு சொல்லக்கூடியது. அந்த சக்கையை நாட்டு மருந்து கடையில் கேட்டால் தருவாங்க. அதை வீட்டில் வாங்கி வச்சுருந்து அதை அழகாக அடுக்கி ஒரு ஓம குண்டா மாதிரி ஒரு கற்பூரத்தை வைத்து பொருத்திட்டா அது பிடிச்சிக்கும். நார்மலாகவே தேவதாருக்கு தேவர்களை வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அப்படிப்பட்ட தேவதாரும் அகில் முகில் என்னக்கூடிய காரியத்தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த விருட்சத்தின் சக்கைகளையும் கொண்டு அந்த கறியை தயார் செய்யணும். தயார் செஞ்ச கறியில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதாவது ஹோமம், இந்த ஓமம் வந்து தெரியும் எல்லாருக்கும். இந்த எல்லாம் ஏன்னா ஓம வாட்டர் குடிக்கிறோம் அப்படின்வாங்க. அந்த ஓமத்தை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரி அது கிடைக்கும் நாட்டு மருந்துகள். அது தாளிச்ச பத்திரி, அதாவது ஜாதி பத்திரி, தாளிச்ச பத்திரி, ஓமம், இது மூணுத்தையும் எடுத்து ஒன்றும் ரெண்டுமா பவுட்ரு பண்ணிக்கணும். ரொம்ப கொர கொர கொரன்னு இருந்ததுன்னா நல்லது, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்து டப்பாவில் வச்சுட்டு அது கூட சாம்பிராணியை கலந்து அதை வீடு முழுக்க வாசல்ல இருந்து ஒரு மூளை முடுக்கு பாக்கி இல்லாமல், ஏன் நம்ம வந்து சொல்லக்கூடிய கழிவறையில் கூட கண்டிப்பாக சாம்பிராணி போடணும். அந்த இடத்த கூட ஒதுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் எங்கே தொடங்குதுன்னா கழிவறையில் தான் தொடங்குது. அதனால் அந்த இடத்துலையும் போட்டு இந்த சாம்பிராணியை போட்டு நம்ம பூஜை செய்யணும். இப்போ நான் சொன்ன முறையில் இந்த வகையில் பண்ணும்போது மூன்று விதமான காரியங்கள் நமக்கு கிடைக்கும். ஒன்று, நறுமணம்ங்கிற ஒரு விஷயத்தினால தெய்வத்தினுடைய வாசம் இருந்தாலும் அந்த தேவர்களையே வசியம் பண்ணக்கூடிய தேவதாரினுடைய சக்கையை கொண்டு நம்ம செய்யக்கூடிய சாம்பிராணியினுடைய விஷயத்தினால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், ஏன் குறிப்பாக இதை செய்யும்போது கடன் பிரச்சனையே தீர்ந்துரும். ஏன்னா இந்த ஓமத்திற்கும் தாளிச்ச பத்திரிக்கும் ஜாதி பத்திரிக்கும் கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை உண்டு. இதை யார் ஒருத்தர் செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குமா.
அம்மா, நீங்க இப்ப சொல்லும் பொழுது நம்ம கழிவறையில கூட சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதற்கான காரணம் என்ன?
ஆமாம், அதாவது எந்த இடத்த நம்ம விட்டுட்டு ஒரு விஷயங்களை செய்கிறோமோ இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள்லாம் அந்த இடத்துல போய் உக்காஞ்சிரும். அப்போ அந்த இடத்த அதிகமாக பயன்படுத்துறது குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் தான். குளிக்கிறதுக்காகவும் கழிவுகளை கழிப்பதற்காகவும் அந்த இடத்த பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த இடத்துல நம்மளுடைய அங்கங்கள்ல அது உள்ள பூரா அதிக வாய்ப்புகள் உண்டு.
இப்ப நம்ம சாம்பிராணி போடும் பொழுது வாசலிலிருந்து உள்ள வரணுமா, இல்ல உள்ள இருந்து வெளியில எடுத்துட்டு போகணுமா?
வாசல்ல இருந்து தான் உள்ள வரணும். ரெண்டு விதமான சாம்பிராணி போடுறது இருக்கு. எதிர்மறை சக்திகளை நீக்கி செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போடக்கூடிய அந்த சாம்பிராணி உள்ள இருந்து வெளியே வரணும். ஆனா சுபகாரியத்துக்கு போடக்கூடிய சாம்பிராணி வெளியே இருந்து உள்ள போகணும்.
இப்ப நீங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க, சுபகாரியம் ஒண்ணு, தீய சக்திகளை விரட்டுறதுக்கு ஒண்ணு அப்படின்ட்டு.
ஆமா,
இப்ப நம்ம தீய சக்திகளை விரட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சாம்பிராணி போடும் பொழுது நம்ம சாம்பிராணிலாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தூபக்காலையோ இல்லை நம்ம எதுல போட்டிருக்கோமோ அதை எங்கேயாவது அப்புறம் உடனே அப்புறப்படுத்திடணுமா, இல்லை அதற்கான முறை என்ன?
அந்த அந்த விஷயத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தூபக்காலை வெளியே கொண்டு வந்து வச்சுட்டு அந்த நெருப்பு குளிர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல கொண்டு போய் தட்டிடணும்.
நம்ம சுபகாரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம் இல்லையா?
உள்ளேயே வச்சிடலாம், பூஜை அறையிலேயே வச்சிடலாம்.
ரொம்ப அழகா ரொம்ப நிதானமா எப்படி நம்ம வாசனை திரவியங்கள் இந்த சாம்பிராணி போன்ற பொருட்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. அம்மா, இப்போ நீங்க மூணு விஷயம் இதுல சொல்லியிருக்கீங்க. இந்த சாம்பிராணியில வந்து தாளிச்ச பத்திரி, ஜாதி பத்திரி, ஓமம். ஸ்பெசிஃபிக்கா இது வரைக்கும் யாருமே சொல்லாத இந்த ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல காரணம் என்ன? இது மூணையும் பயன்படுத்துறதால என்ன மாதிரியான தீய சக்திகள் வந்து வெளியேறும்?
அதாவது இந்த ஹோமம், இந்த ஹோமத்தை வந்து பார்த்திங்கன்னா குடிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் எல்லாருக்கும் தெரியுமே கண்டி, ஓமத்திற்கு எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இது வந்து சித்தர்கள் முறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி ஜாதி பத்திரி, இந்த ஜாதி பத்திரி சகல விதமான நல்ல விஷயங்களை வசியம் பண்ணக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. அதே மாதிரி தாளிச்ச பத்திரி, இந்த தாளிச்ச பத்திரியினுடைய தன்மை என்னன்னா எப்படிப்பட்ட திஷ்டி தோஷங்களையும் நீக்க வல்ல தன்மை அதற்கு உண்டு. ஏன்னா அது ஒரு அற்புதமான ஒரு விருட்சம். தாளிச்ச பத்திரின்றது ஒரு அற்புதமான ஒரு விருட்சம். இந்த தாளிச்ச பத்திரியினுடைய அந்த தன்மையாகப்பட்டது அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை, ஏன் இப்படி கூட எடுத்துக்கோங்களேன், செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அந்த வீட்டில் இருக்குன்னா கூட அந்த வீட்டினுடைய நிலையை மாத்திடும். ஏன்னா அது ரொம்ப வேகமான ஒரு தன்மையில இருந்தால் அதை சுதானப்படுத்தக்கூடிய தன்மையில அதை எடுத்துட்டு வந்து வச்சிரும். அந்த வேகத்தினுடைய தன்மையினால குடும்பம் அலோகலப்படுது அப்படின்னா அப்பா மூச்சு கொஞ்சம் விடக்கூடிய தன்மையில அதனுடைய நிலைப்பாடுகள் மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது மூணும் சித்தர்கள் முறையில பல காரியங்களை செய்யக்கூடிய விருட்சங்கள். அதே மாதிரி நான் சொன்னேன் தேவதாரு, அகில், முகில், இது வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றையும் ஓமத்துல ஆகுதியாக சேர்ப்போம் நாங்கள் பூர்ணாகதி கொடுக்கும்போது. அதே மாதிரி காரிய தடை, தெய்வத்தின் அனுகூலம் இல்லை, சில வீட்டுங்களில் தெய்வமே இல்லாமல் இருக்கும், உள்ளேயே வராமல் இருக்கும், அப்படிப்பட்ட இடங்கள்லாம் நாங்கள் யாகம் பண்ணும்போது இந்த மூன்று பொருட்களை பிரதானமாக வைத்து யாகம் பண்ணுவோம். அதனால தான் அது மூன்றையும் சேர்த்து நீங்கள் வந்து சாம்பிராணி போடும்போது உங்கள் இல்லத்தில் மாற்றம் வரும்னு நான் சொன்னது.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான பதிவா கொடுத்திருக்கீங்க. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு பொருட்கள், மூன்று விதமான பொருட்களை சொல்லி வந்து அந்த சாம்பிராணி போடுறதால என்ன பலன் அப்படின்னு நீங்க சொன்னது வெகு சிறப்பா இருந்ததுமா. நன்றி.
நன்றி. ஜெய் சாய்ராம்.